வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம இப்போ நிறையா யூஸ் பண்ணுறது யூபிஐ தான். யூபிஐ யூஸ் பண்ணி தான் பொருள் வாங்குறது, பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இல்லைனா ஏடிஎம் கார்டு, இது ரெண்டு தான் பண்ணியிருக்கோம். கேஷ் அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் நம்ம நிறையா செலவு பண்ணுறதுனால நமக்கு என்ன பேலன்ஸ் இருக்குது, பேங்க்கில் என்ன பேலன்ஸ் இருக்குதுன்னு தெரியாமல் போயிடும். சில சமயம் நம்ம பணம் கட்டும்போது இன்சஃபிஷியன்ட்டுன்னு வந்துடும். அப்போ நமக்கு சங்கடமாக இருக்கும். ஏதாச்சும் பொருள் வாங்கிட்டு அப்போ நம்ம ஸ்கேன் பண்ணும்போது பணம் கொடுக்கும்போது பார்த்தா இன்சஃபிஷியன்ட்டுன்னு வரும். அப்போ நமக்கு ஒரு சங்கடமான நிலை வரும். அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பேலன்ஸ் பார்த்து வச்சுக்கணும். எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு நம்ம அப்பப்போ தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதை தெரிஞ்சு வச்சதுக்கு என்ன பண்ணணும், ஆக்சுவலாக பேலன்ஸ் பார்க்குதுன்னா ஆப்பில் போய் பார்த்துக்கலாம். தேர்ட் பார்ட்டி ஆப் இருக்குது, யூபிஐ ஆப்பும் இருக்குது, இல்லை அந்தந்த Bank ஆப்பும் இருக்குது. இப்போ இந்தியன் பேங்க்னால் அதுக்கு ஓஎஸ்எஸ் இருக்குது. அந்த ஆப்பில் போய் நீங்கள் பேலன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியும், பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அல்லது என்ன பண்ணணும்னா ஏடிஎம் சென்டருக்கு போகணும். ஏடிஎம் சென்டருக்கு போய் பேலன்ஸ் என்னென்னு பார்க்கணும். இதில் என்னென்னா ஏடிஎம் சென்டரில் போய் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு டிரான்சாக்ஷனாக கவுண்ட் பண்ணிடும். அப்புறம் அதுக்கு சார்ஜ் பண்ணும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு இந்தியன் பேங்க்கில் ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்னா அவங்களே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா மிஸ்டு கால் கொடுத்தா போதும், ஃபோன் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. மிஸ்டு கால் நீங்கள் அந்த நம்பரை வந்து டயல் பண்ணிங்கனாலும் போதும், அந்த நம்பர் கால் பண்ணாலும் போதும், அது ரிங்கு போயிட்டு உடனே கட் ஆயிரும். அதே தானாக கட் ஆயிரும். நீங்கள் கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, அதே கட் ஆயிரும். கட் ஆகிட்டு ஒரு சில வினாடிகளில் உங்களுக்கு வந்து உங்கள் மெசேஜில் இன்ஃபர்மேஷன் வந்துடும், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்ட்டு இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் ஏடிஎம் சென்டருக்கு போய் பேலன்ஸ் பார்க்க தேவையில்லை, ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி அது பாஸ்வேர்ட் போட்டு அது பார்க்க தேவையில்லை. நீங்கள் இது மட்டும் ஜஸ்ட் டயல் பண்ணிங்கன்னா போதும். எல்லாம் மெமரியில் தானே வச்சுருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு அழுத்த அழுத்தினீங்கன்னா போதும், ரிங்கு போயிடும். ரிங் போயிட்டு தானாக கட் ஆயிரும். தானாக கட் ஆகிட்டு அவங்க உடனே உங்களுக்கு மெசேஜை அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு மெசேஜை அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, கஷ்டப்பட வேண்டியது இல்லை, டக்குன்னு மெசேஜ் கிடச்சிடும். சரி, அந்த என்ன நம்பர் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்ன நம்பர்னால் 81087, 81087, 81085. இது ஃபஸ்ட்டு நம்பர் 81087, 81085. இது வந்து ஃபஸ்ட் நம்பர். ரெண்டாவது நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அது 96776, 96776 33000, 33000, அதாவது 33000.
ஸோ இதை டிஸ்பிளே ஆகும், நம்பர் டிஸ்பிளே ஆகும், உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. நான் தான் கொஞ்சம் கொடுப்பேன், டிஸ்பிளே கரெக்டாக வந்துடும். அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் இனிமேல் பேலன்ஸ் பார்க்கணுன்னா ஏடிஎம் சென்டருக்கோ இல்லை ஆப்போ நீங்கள் நோண்டிகிட்டு இருக்க தேவையில்லை. இந்த இதுக்கு மிஸ்டு கால், இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா உடனே உங்கள் செல்லுக்கே வந்து பேலன்ஸு வந்துடும். ஸோ இது ஒரு புதுசாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பழசு இருந்தது, ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மறுபடியும். இது 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. முன்ன ஒரு நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க, இப்போ 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் பேலன்ஸ் பார்த்துக்கலாம். எங்கேயாச்சும் போய் இன்சஃபிஷியன்ட்டுன்னு முழிக்க தேவையில்லை. நம்ம முதல்லையே கடைக்கு போகும்போதே முன்னாலே பார்த்துக்கலாம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல வசதி தான். இதை பயன்படுத்திங்க. டக்குன்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், ரொம்ப டிலே ஆகாது, டக்குன்னு மெசேஜ் வந்துடும். நீங்கள் பேலன்ஸே பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், எதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திங்க, இந்த நம்பரை பயன்படுத்திங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.